ஓம் கம் கணபதியே போற்றி. விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது கஷ்டங்களை எல்லாம் போக்கி உனது வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்ற உன் விநாயக பெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவை இருக்காது. உன்னை காப்பது என்னுடைய கடமையாகும். உனது மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களையும் ஆசைகளையும் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். உன்னுடைய தேவைகளை நான் நன்கு அறிவேன். எது உனக்கு சரியோ அதை மட்டும்தான் நான் உனக்கு தருவேன். நீ ஆசைப்படும் அனைத்துமே நான் உனக்கு தருவதில்லை. உனக்கு தேவையான பொருளை தேவையான நேரத்தில் தக்க சமயத்தில் உனக்கு அதை உன்னிடம் வந்து சேர்ப்பேன். உனக்கு வெகு விரைவில் அதை சேர்த்தும் பலம் என்னிடம் இருக்கிறதை நீ நம்புகிறாய் அல்லவா? நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவை இருக்காது. உனக்கு என்ன வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அது உன்னிடம் தக்க சமயத்தில் வந்து சேரும். எதற்கு பின் நீ கவலைப்படுகின்றாய்? நீ எதை செய்தாலும் சரி, எதை பேசினாலும் சரி, அது எனக்கு நன்றாக தெரியும். நீ பொறுமையாக இரு. என்னை முழுமையாக நம்புபவர்களுக்கு நீ உதவி செய். என் குழந்தை, நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உனது வாழ்க்கையை நிச்சயமாக வெற்றி பெறும் பொற்காலம் வர இருக்கப் போகின்றது. நீ எதற்காகவும் பயப்படாதே. நீ நினைத்தது போல வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஆனால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல வாழ்க்கையிலும் இன்பம் துன்பம் என இரு பக்கங்களும் உண்டு. ஆனால் நீ நினைப்பது போலதான் இருக்கும். நீ அதையெல்லாம் நினைத்து மனதை தளர விடாதே. நீ உன் உழைப்பில் நன்கு உழைத்து நிச்சயமாக வெற்றி பெறுவாய். நீ அதற்கான தகுதியை மட்டும் வளர்த்து கொண்டால் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். அதை தான் நான் உனக்கு ஆரம்பத்திலிருந்து கூறிக்கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் மிக முக்கியமானது என்றால் எதிர்காலம் நல்லதாக அமைய வேண்டும் என்பதே. அதனால் நான் கூறுவதை நல்லா நன்றாக பதிய வைத்துக்கொள். உன் புத்தியிலும் உன் மனதிலும் நன்றாக பதிய வைத்துக்கொள். நீ நிச்சயமாக இதை செய்வாய். நீ என்னுடைய அருளும் ஆசீர்வாதத்தையும் பெற்று எல்லா செல்வங்களையும் எல்லா வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு தரப்போகின்றேன். உனது வாழ்க்கையில் சில சில பேர் உன் மனதை மகிழ்ச்சிப்படுத்தியிருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை பரிசாக அளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தியிருக்கலாம், உனக்கு துரோகம் செய்திருக்கலாம், உன்னை கஷ்ட உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் இருந்த அந்த சூழ்நிலையில் உன்னை தள்ளப்பட்டால் நீ அமைதியாக இரு. உன்மேல் இருந்த கர்மம் என படிந்திருந்த தூசிகளை அவர்கள் துடைத்தெறிந்து விட்டார்கள். அந்த கர்மாவில் இருந்து யாராலுமே தப்பிக்க முடியாது. எல்லாம் அந்த மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். நீ கவலைப்படாதே. இனி தலை நிமிர்ந்து வாழும் காலம் உனக்கு வந்து விட்டது. எது வந்தாலும் நேருக்கு நேர் சந்தித்து அதை சமாளிக்கும் துணிச்சல் உன்னிடம் இருக்கின்றது. உன் மனம் இதற்கு முன்னால் இப்படி இருந்ததா என்பதை யோசித்துப்பார். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் யாராவது ஒருவர் அருகில் இருந்தால் பரவாயில்லை, யாராவது கூட இருந்தால் பரவாயில்லை, நம் பாதுகாக்கவும் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் இருப்போம் என்றது உன் எண்ணத்தில் இருந்தது. ஆனால் இன்று நீயே யோசித்துப்பார். உனது உழைப்பை நீ போட்டு நீயாக உழைக்க ஆரம்பித்து விட்டாய். இனி உனக்கு வெற்றி ஆரம்பம் ஆகிவிட்டது. அதுவே வெற்றிக்கான முதற்படியாகும். எல்லோரும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கும் என் செல்லத்திற்கு இனி நல்லதே நடக்கப் போகின்றது. எதற்காகவும் கவலைப்படாதே. என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு பரிபூர்ணமாக உண்டு. உனது கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் எனது நாமத்தை நீ கூறு. அடுத்த கணமே அந்த கஷ்டத்தை அக்கணமே போக்கி உன்னை மகிழ்ச்சி எனும் மலையில் நனைய வைக்கப் போகின்றேன். ஓம் கம் கணபதியே போற்றி. விக்னங்களை தீர்க்கும் விநாயகரே போற்றி போற்றி.